ஆ எல்லாருக்கும் வணக்கம். கொல்லிமலை போயிட்டுருக்கேன். So on the way Kollimalai. So இதை ஷேர் பண்ண தோணுச்சு. ஓகே, நாளைக்கு நான் கொல்லிமலை போய் ஒரு நிமிஷம். அப்பனேஸ்வரா. நாளைக்கு நான் கொல்லிமலை போயிட்டு உங்களுக்கு நான் கொல்லிமலை லைவ் போடுறேன். ரோட்டில் உட்காந்து நான் இப்போது லைவ் போட்டுட்ருக்கேன். ஸோ கார்லாம் வேறு வந்துட்டுருக்கு. ஸோ ஃபுல்லாக காராக இருக்குது ஃபுல்லாக. ஸோ நாளைக்கு நான் கொல்லிமலை போயிட்டு நான் உங்களுக்கு வந்து கொல்லிமலையிலேருந்து நான் லைவ் போடுறேன். அப்படியே கொல்லிமலை மட்டும் பிளான் கிடையாது, அப்படியே சுருளி பிளானு. கொல்லிமலை சுருளி, அப்புறம் அந்த ஆண்டவன் அருள் இருந்தால் அங்கே நெருக்கி இருக்கிற எல்லா இடத்தையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இனிமேல் வந்து ஆண்டவன் கையில் தான் இருக்குது. நாளைக்கு நான் எப்படியும் காலைல போட முடியாது. ஸோ இப்போது டைம் 10 மணி ஆகிட்டு. எப்படி கொல்லிமலை போக ஒரு காலைல ஒரு 3-4 மணி ஆகிடும். ஸோ அப்படியே ஸ்டே பண்ணிட்டு குளிச்சுட்டு கிளம்ப எப்படியும் ஒரு 5, 6, 7, 8 மணி ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே தான் லைவ் போடுற மாதிரி இருப்பேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு நம்ம லைவில் பார்க்கலாம். இல்லை இங்கே எல்லாம் ஒரு மாதிரி பார்க்க, என்ன நடு ரோட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கானே அப்படின்ட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க எல்லாம். ஸோ முடிச்சுக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து கொல்லிமலையிலேருந்து நான் உங்களுக்கு பேசுகிறேன். ஓகே, ஓம் நம சிவாய. ஐயோ போலீஸ் வருது.